காயக்கல்ப மருந்துகள் தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட்டு வரும்போதே உடல் வன்மை பெறும். இது வந்து ஆண்மைக்கு ரொம்ப நல்லது, விந்தணுக்களை அதிகரிக்கக்கூடியது. எங்ககிட்ட வாங்கி மெடிசன் சாப்பிட்ட ஒரு பேஷண்ட்டோட ரிவ்யூ 96 நாட்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் அவர் சொன்னது, கிட்டத்தட்ட 3 மாதம் அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் சொன்னது வந்து, ஒரு ஜிம்க்கு போய் உடற்பயிற்சி செஞ்சால் எந்த அளவுக்கு மசில்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகும், அந்த அளவுக்கு வந்து மசில்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இருக்குது. அதே போல் நானும் ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ இது வந்து கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி, அவங்க உடல் வன்மைக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக டோஸ் கரெக்டாக நாங்கள் கொடுத்து எடுத்துகிட்டு வரும்போது இந்த அளவுக்கு உடலில் வந்து மாற்றம் உண்டாகும். இதை பொதுவாகவே ஆண்களுக்கு நாங்கள் விந்தணுக்களை அதிகரிக்கிறதுக்கு நாங்கள் கொடுப்போம், ஜென்ரல் இம்யூனிட்டிக்கும் கொடுப்போம். பெண்கள் குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது அதோட அளவு, உணவு முறை எல்லாமே மாறுபடும். ஸோ இந்த காயக்கல்ப மருந்து தொடர்ந்து 48 நாட்கள் எடுத்துகிட்டு வந்தாலே போதும், உடல் வந்து வன்மை பெறும். இது வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது சில மாற்றங்கள் உடலில் வந்து கண்கூடாவே தெரியும்.